ஹலோ, இன்னைக்கு புளியே சேர்க்காத ஒரு கீரை குழம்பு ஒன்று பண்ணி காட்டலான் இருக்கேன். ரொம்ப ஜோராக இருக்கும் இது. சுட சுட சாதத்தில் நெய்யை விட்டுண்டு இதை பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அமிர்தமாக இருக்கும். உடம்புக்கும் இது நல்லது. இது என்னன்னா, என்ன கீரைன்னா சுக்காங்கீரை அப்படின்னு சொல்லுவா பாருங்க. ஆந்திரா சைட்ல நிறைய யூஸ் பண்ணுவா இது. நம்மளும் நிறைய யூஸ் பண்ணியிருப்போம். ஆக்சுவலா இந்த கீரை வந்து புளிப்பு தன்மையா இருக்கும். அந்த புளிச்ச கீரை அளவுக்கு அவ்வளோ புளிப்பு இருக்காது. பட் மாடரேட்டா நல்லா சாப்பிட்ற மாதிரி நம்ம புளி போட வேண்டாம். வேணுங்கிறவா இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு நிறைய புளி வேணும் அப்படின்னு நினைக்கிறவா துளியூண்டு ஒரு சின்ன கோலி குண்டு அளவுக்கு விட்டா கூட போதும். ஒரு 5 பேர் சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு இருந்தா போதும். இப்போ இந்த கீரை சாம்பாருக்கு தேவையான சாமான்லாம் சொல்றேன் பாருங்க. இதுதான் இந்த சுக்காங்கீரைன்றது.
இதான் சுக்கான் கீரைன்ட்டு.
இது பாருங்க, இப்படி இருக்கும் இலை. நான் இதை இப்போ வாஷ் பண்ணி இலை மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் எலசா இருக்கிறதால போட்டுன்னு இருக்கேன். தண்டெல்லாம் போடாதீங்க ரொம்ப. இது ரொம்ப எலசா இருந்தது, அதனால அப்படி வச்சிருக்கேன். இது கட் பண்ணிக்கணும், இனிமே தான் நான் நறுக்க போறேன் இதை. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நல்ல குளிர்ச்சி. அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயத்துக்கு பொடியா கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அப்படி வெங்காயம் வேணாங்கிறவா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. தக்காளி பழம் ஒன்னே ஒண்ணு பெருசா போட்டுட்டு இருக்கேன். அப்புறம் இதுக்கு ஒரு அரை அழாக்கு பருப்பு, துவரம் பருப்பு, அதை வேக விட்டு எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் அதுக்கு வேக உடைச்ச மஞ்சப்பொடி, பெருங்காயம், வெந்தய பொடி என்கிட்ட இருக்கு, அது லிங்க் தரும், வேணுன்றவா அதை பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெறுமனையே வெந்தயத்தை கூட தாளிச்சு கொட்டலாம். அப்புறம் தாளிச்சு கொட்டுறதுக்கு நம்ம சமையல் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, மட்டா ஜீரகம் அரை ஸ்பூன். அப்புறம் இதுக்கு காரத்துக்கு என்னன்னா இந்த பாருங்க, 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சிருக்கேன், 3 சிகப்பு மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சம் இஞ்சி. இஞ்சி பிடிக்காதவா அதையும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்ப ஃபர்ஸ்ட் இந்த கீரையை நறுக்கிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்ப இந்த கீரையை நறுக்கிட்டேன் நல்லா பொடியா. ஜலம் கொதிக்கிறது, மட்டா ஜலம் வச்சுக்கோங்க. எப்பயுமே கீரைக்கு மட்டா ஜலம் வச்சுக்கணும். ஏன்னா ஜாஸ்தியா இல்ல. ஜலம் கொதிச்ச உடனே நான் இப்ப அதில் அதை போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம், அதுக்கு மேல வேண்டாம். ஏன்னா கீரை வந்து இது சாம்பார்ன்றதால அவ்வளவு போடுறேன். இதே மசியல்னா அவ்வளவு போடவே கூடாது. ஏன்னா கீரை வந்து உப்பு தாங்காது ரொம்ப எப்பயுமே. மஞ்சப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன். இது வேகட்டும், வெந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். இப்ப எல்லாம் கரெக்டா 3 நிமிஷம் தான் நான் டைம் பார்த்துட்டே இருக்கேன். எப்படி வெந்துருத்து பாருங்களேன். அப்படியே சுக்காங்கீரைன்றது சுக்கா வெந்துருத்து, அப்படியே பொடி எப்படி எப்படி எடுத்து வருங்க. இப்ப இது என்ன பண்ணணும்னா, அடுத்து இதுக்கு எல்லாத்துக்கும் தாளிச்சு கொட்டி சேர்ந்த மாதிரி ஒரு கொதி விடுவோம். அதுக்குதான் நான் மட்டா தண்ணி வச்சு பாருங்க, அவ்வளோண்டு வச்சதே இப்படி விட்டுன்னு இருக்கு. இப்ப அடுத்து இந்த இலுப்பு சட்டியை போட்டுப்போம். வானில போட்டுட்டு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் விட்டுன்னு இருக்கேன். நல்லெண்ணெய் இவாக்குல எண்ணெய் காஞ்சோடனே கடுகை போடுவோம். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலை பருப்பு, அப்புறம் அந்த மிளகா வத்தல் அவ காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு கட்டு கீரை அது. அப்புறம் துளியோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், அதுக்கு மேல வேண்டாம். இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, அப்புறம் இந்த வெங்காயம், அப்படியே இந்த தக்காளியும் போட்டுடலாம். இதுக்கு 4 உப்பு வதங்க, புளியூண்டு ஒரு 1/4 ஸ்பூன் கம்மியா போட்டிருக்கேன். ஏன்னா அதுலயே உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம், கீரையில போட்டிருக்கோம் இல்லையா, அது வதங்கட்டும். இப்ப பாருங்க, இது நல்லா வதங்கிடுத்து, போதும். இப்ப இந்த கீரையை எடுத்து இதுல கொட்டிடுறேன் பாருங்க. இந்த கீரையை இது ஒரு 4 கொதி வரட்டும். ஏன்னா அந்த வெங்காய பிளேவர்லாம் இந்த கீரையோட சேரணும் இல்லையோ. இதுல கொஞ்சம் குழம்புலாம் அப்படி கூட போடலாம். மட்டா குழம்புலாம் அப்படி போட்டுட்டு இந்த மிளகா வத்தல், பச்சை மிளகா இதெல்லாம் தாளிச்சு கொட்டலாம். நான் இன்னைக்கு போடல அந்த குழம்புலாம் அப்படின்லாம், இந்த காரமே போதும். இப்ப பாருங்க, அந்த வெந்த பருப்பு அதுல போடலாம். இது 2 கொதி வரட்டும். இப்போ இதுல இந்த பெருங்காய பொடி ஒரு 1/4 ஸ்பூன். இது பாருங்க, கரெக்டா அப்படியே கலத்துல விட்டுக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. சாட்டுல போட்டு கலந்துக்கிற மாதிரி குழம்பு பதமா இருக்கு. அப்படி தண்ணியா போயிடுத்துனா 2 மாவு கரைச்சு கொட்டிக்கோங்க. கெட்டியா இருந்தா கொஞ்சம் ஜலத்தை விட்டுக்கோங்க, அவ்வளவுதான். இது எனக்கு கரெக்டா இருக்கு பாருங்க, போதும். இப்போ அடுப்பு அணைக்க போறேன். அதுக்கு முன்னாடி துளியூண்டு வெந்தய பொடி வாசனைக்கு. அப்படி வெந்தய பொடி இல்லாதவா தாளிச்சு கொட்டும் போதே 2 வெந்தயத்தை தாளிச்சு கொட்டிடுங்க, மனமா இருக்கும். அதுக்கு தான் உடம்புக்கும் நல்லது. அவ்வளவுதான். நான் அடுப்பு அணைச்சிருப்பேன். keerai kuzhambu ready. இது ஒரு பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணு. keerai kuzhambu ready. எல்லாரும் இந்த சுக்காங்கீரை கீரை குழம்பை பண்ணி பாருங்க, ரொம்ப ஜோரா இருக்கும். நமக்கு புளியெல்லாம் விட வேண்டாம். அப்புறம் இந்த வெய்ய காலத்துக்கு நல்ல குளிர்ச்சி. இது சாப்பிட்டோம்னா நல்லா 2 கரண்டி விட்டுண்டு சாத்துல பிசைஞ்சு சாப்பிடலாம், மோர் சாத்துக்கு தொட்டுன்னு சாப்பிடலாம், இல்லை ஏதாவது ஒரு பொடி சாதம் கலந்து கூட அதோட தொட்டுண்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.